ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் வச்சு சூப்பரான ஒரு மசாலா இன்றைக்கி செய்ய போகிறோம். அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கோம். அதை வந்து நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டு அப்புறமா கட் பண்ணியிருக்கோம். இது கூட ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அப்புறமா காரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே இந்த வெண்டைக்காய்க்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த கடலை மாவு கூட வெண்டைக்காய் வந்து நல்லா கோட்டாகி வரட்டும். இந்த மாதிரி சும்மா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு நல்லா கோட்டாகி வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா பெசரி விட்டுக்க போகிறோம். நம்ம போட்டிருக்க மசாலா, அதாவது அந்த கடலை மாவும் மிளகாத்தூளும் பார்த்திங்க அப்படின்னா வெண்டைக்காய் கூட நல்லா ஊறி வரணும். அப்போ தான் இந்த வெண்டைக்காய் மசாலா வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும். இது அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் செய்யணும். அப்போ தான் வந்து நமக்கு இந்த வெண்டைக்காய் மசாலாவோட டேஸ்ட்டே வந்து தனியாக சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து எண்ணெய் காஞ்சதுமே நம்ம மசாலா தடவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெண்டைக்காவை போட்டு நல்லா எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். ஸோ நமக்கு வெண்டைக்காய் வந்து வளவளப்பாக இருக்கனால ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெண்டைக்காயை வந்து நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். வெண்டைக்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அந்த மசாலாலாம் வெண்டைக்காயில் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கு அப்புறமா நம்ம தனியாக வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பிளேட்டுக்கு வந்து வெண்டைக்காய் எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வெண்டைக்காய்க்கு மசாலா வதக்க போகிறோம். அதுக்காக ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துருக்கோம். அது கூட பார்த்திங்கன்னா கடுகுளுந்து சேர்த்து தாளிச்சுக்க போகிறோம். கடுகுளுந்து நல்லா வெடித்து வந்ததுமே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் லைட்டாக பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்க போகிறோம். இது கூட 2 பெரிய வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து இப்போயே வதக்கிட்டோன்னா வெங்காயமும் நமக்கு சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பெரிய தக்காளியாக 2 பழுத்த தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்துட்டு வெங்காயத்து கூட தக்காளியும் வந்து நல்லா வதங்கி வரணும். நம்ம போட்டிருந்த தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அப்புறமா ஃப்ளேவருக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஜீரகத்தூள் வந்து சேர்த்துருக்கோம். நம்ம போட்டிருந்த மசாலா கூட வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காய், அதை போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம்.
ஏற்கனவே வெண்டைக்காய் வந்து நம்ம ஃபஸ்ட்டே எண்ணெயில் வதக்கிட்டு தான் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்ச நேரம் மட்டும் வெண்டைக்காய் வதக்கினாலே போதும். இப்போ இந்த ரெசிபிக்கு ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா புளிக்காத தயிராக கெட்டி தயிர் 10 ரூபாய் பேக்கெட்டில் கிடைக்கும் இல்லையா, அந்த ஒரு பேக்கெட் ஃபுல்லாக வந்து இப்போ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெண்டைக்காய் கூட கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு இந்த வெண்டைக்காய் மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இது சாதத்து கூட பிரட்டி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா தூவி இறக்கிடலாம். இது கூட ஃபைனலாக கொஞ்சம் மல்லித்தழையும் நம்ம கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக வெண்டைக்காய் மசாலா ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் Joe's Home subscribe பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.